இலங்கையிலிருந்து சென்னை விமான நிலையம் கொண்டு வரப்பட்ட இளையராஜாவின் மகள் bhavatharini யின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. உடல் சென்னை தியாகராய நகரில் உள்ள இசையமைப்பாளர் இளையராஜா இல்லத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. தற்போது அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். விமான நிலையத்தில் இந்த சாம்பிரதாயங்கள் முடித்த பிறகு தற்போது அவரது திருவுடலை தாங்கிய வாகனம் மெல்ல விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செந்தில் ராஜா இணைப்பில் இருக்கிறார். செந்தில் ராஜா, விவரங்கள்.
நந்தா, நேற்று புற்றுநோய் காரணமாக இலங்கையில் காலமான bhavatharini யுடைய உடல் தற்போது சென்னைக்கு எடுத்து வர செல்ல வரப்பட்டுள்ளது. அது அதோடைய இமிகிரேஷன் ப்ராசஸ் வந்து முடிவடைந்து உறவினர்களிடம் வந்து அந்த உடலானது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இளையராஜாவின் வீட்டில், டி நகரில் இருக்கக்கூடிய வீட்டில் அவருடைய இறுதி அஞ்சலிக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆட்கள் வந்துள்ளனர். அதே போல அவருடைய உடல் இன்னும் ஒரு அரை மணி நேரம் குடும்பத்தினருடன் வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இளையராஜாவின் உறவினர்கள் பலரும் வந்து அஞ்சலி செலுத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். உடலானது தற்போதுதான் வரக்கூடிய எடுத்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இன்று மாலையிலிருந்து சினிமா துறையை சேர்ந்த பல பிரபலங்களும் இங்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்த உள்ளார்கள். குறிப்பாக நடிகர் ரஜினிகாந்த் தன்னுடைய லால் சலாம் உடைய பாடல் வெளியீட்டை முடித்துவிட்டு நேரடியாக இளையராஜா இல்லத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்த இருக்கிறார். நந்தா.
தொடர்ச்சியாக அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஒருபுறம் தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. உடலை நோக்கி உறவினர்கள் காத்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு ஏற்பாடுகள் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கிறதா செந்தில்?
நந்தா, இளையராஜாவுடைய இல்லம் இருக்கக்கூடிய இந்த முருகேசன் சாலை முழுவதும் வந்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கு காவலர்கள் வந்து அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கான தடுப்புகள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் முதல்வர் மு க ஸ்டாலின் இளையராஜா இல்லம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் வந்து முதலில் முதல்வர் வந்து செல்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது. அதற்கு பிறகு முதல்வர் வந்து சென்ற சென்ற பிறகு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்கான அந்த பணிகள், அதற்கான ஏற்பாடுகள் தொடங்குவதற்கான வாய்ப்புள்ளது. நந்தா.
இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகள் bhavatharini உடல்நலக்குறைவால் காலமான நிலையில் அவரது உடல் விமான நிலையம் மூலமாக தற்போது சென்னை தியாகராய நகரில் இருக்கக்கூடிய இல்லத்திற்கு கொண்டு வரப்பட இருக்கிறது. இந்நிலையில் இல்லத்தில் இளையராஜாவினுடைய உறவினர்கள், திரைத்துறையைச் சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் குவிந்து வரக்கூடிய காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். சோக கடலில் அந்த இடம் மூழ்கியிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். செந்தில் ராஜா, பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறதா இந்த இறுதி நிகழ்வுகளில்?
நந்தா, அதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. முதல் கட்டமாக முதல்வர் வந்து சென்ற பிறகு அதற்கான பணிகள், அதாவது அதற்கான ஏற்பாடுகள் வந்து தொடங்கும். நிச்சயமாக பொதுமக்கள் அஞ்சலிக்கு வைக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆஹ் இரவு பத்து மணி அல்லது பதினோரு மணி அளவில் தான் அவருடைய உடல் இங்கிருந்து சொந்த ஊருக்கு எடுத்து செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அது இளையராஜா இலங்கையில் இருந்து வந்தவுடன் அவரிடம் பேசி முடிவெடுத்து விட்டு எப்போது கிளம்புவது, எடுத்து செல்வது என்பது குறித்து அந்த முடிவு எடுக்கப்படும். அதுவரை இந்த முருகேசன் சாலையில் இருக்கக்கூடிய இளையராஜாவின் இல்லத்தில் தான் bhavatharini இயின் உடல் வந்து வைக்கப்பட இருக்கிறது. அதில் கண்டிப்பாக பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படுகிறது. நந்தா.
நன்றி செந்தில் ராஜா விவரங்களுக்கு.